நிழல் ஊழத் தொடர்ந்தான். இதுக்கு ஆன்சர் என்னென்னா வினை உவமை. நெக்ஸ்ட்டு பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை, யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். நெக்ஸ்ட்டு அப்துல் நேற்று வருவித்தான், பிறவினை. மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ, எவ்வகை வழக்கம் கொடைவினா. நெக்ஸ்ட் பாருங்கள், பெருவதினை என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆன்சர் டி, பல்லவ மன்னன் மகேந்திரன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை இது. நெக்ஸ்ட்டு இலக்கண குறிப்பு, உணர்த்தினன் தன்மை உண்மை வினைமுற்று. நெக்ஸ்ட்டு முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் டி. நெக்ஸ்ட் பாருங்கள், நூற்றி எட்டு நூற்றி எட்டு இதுக்கு ஆன்சர் என்னென்னா டி, கனி கொடிது யாழ் கூடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு, அதுதான் டின்னு தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படுத்தி எழுதுக. Option A. Next tenth one வேர்ச்சொல் கண்டறிக. நஞ் நைந்தான் நஞ்சு. படி எனும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை படிப்பேன். ஓகே, நெக்ஸ்ட்டு சரியான பொருள் மீனா வான். நெக்ஸ்ட்டு பையனா இளமை, மீனா அன்பு, மேனா அன்பு, வைனா புல். ஓகே, துணா ஒன். பாருங்கள் ஆன்சர் என்ன? நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஓகே, டி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ரெனசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. நெக்ஸ்ட்டு பிழையான இணையை கண்டறிக. இதில் வந்து கல் நாள் உரித்த இதுதான் பிழை. நெக்ஸ்ட்டு இதுக்கு ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சந்திப்பில் ஏற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெக்ஸ்ட்டு தவறான இணையை கண்டறிக. இது டவுட்டாக தான் இருக்குது, நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கு ஆப்ஷன் பி தான் ஈஸியானது, எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட்டு நூற்றி பத்தொம்போது வந்து தமிழ் தூதர் யார்? தனிநாயகம் அடிகள். சொல்லின் செல்வரை வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஐம்பெருங்காப்பியம் யார்? மயிலைநாதர் தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு திராவிடம் என்னும் சொல்லை முதன்முதலில் குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். ஓகே, நெக்ஸ்ட்டு நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு ராமேஸ்வரம் பெரும் கோயில். ஆமாம், அதான் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு. ஓகே, தேவதும்பி தேவராட்டம் அதான் வரும் இசைக்கருவி. நெக்ஸ்ட்டு நூற்றி இருபத்தி நாலு பொன்னனிடை மூழ்கி பொலிவுடை. இதுக்கு ஆன்சர் என்ன? பி பேரறிஞர் அண்ணா. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரி கற்றாழை மூலிகை வந்து. Okay, next one twenty six பொறுத்துக. மு அன்னை முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை, மூவலூர் ராமாமிர்தம், தேவதாசி ஒழிப்பு சட்டம், பண்டித ராமாபாய் சமூக தன்னார்வலர், மாலாலா பெண் கல்வி. Okay, answer four one two three C தான். ஓகே, நெக்ஸ்ட்டு தமிழ் இலக்கியத்தை ஆளவை மதுரை. ஒன் டுவெண்ட்டி எயிட் ஆங்கில அரசால் ஆன்சர் முத்துராமலிங்கனார் வாய்ப்பூட்டு சட்டம். நெக்ஸ்ட்டு ஒன் டுவெண்ட்டி நைன் இன்று நாம் உணர்கிறோம் பேரறிஞர் அண்ணா. சென்றியு லிம்மக்கரை Erode Tamilanban. Okay, one thirty one Pavalar Mani கவிஞர் Vanidasan. Okay, one thirty two answer Anandar குறிப்பு உவே சாமிநாதன். அவர் தான் அந்த ஆபரணங்கள்லாம் பராமரித்தார். ஓகே, ஜெயகாந்தன் இயற்ற சிறுகதை வந்து அறம், மற்ற எல்லாமே இயற்றியிருக்காரு.
அதுதான் ஆன்சர். ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் பகைவருக்கும் உதவுதல், அதுதான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒழுகல் அப்படின்னா தொழிற்பெயர். ஓகே, தான் ஆன்சர். சரியான வரியை நிறைவு வன்மையுள் எல்லாம் தலை. Okay, next one thirty seven கும்பகர்ணனை எழுப்பும் உலக்கையால் மாறி மாறி அடிக்கும் ஒத்த ஓசை. ஓகே, நெக்ஸ்ட்டு மெய்ப்படிவம் தான் ஆன்சர். கலித்தொகையில் முல்லைத்திணைக்குரிய பாடல் சோழன் நல்லுரிதிரான். நெக்ஸ்ட்டு ஆன்சர் தலைப்பாகை சிதவல்னா. Next Seerapuranam Abdul Abul Qasim. Next one forty two இரண்டு அடிகள் எதுகை சிக்ஸ்த்தில் கொடுத்துருப்பாங்கல்ல அதுதான். ஓகே, ஒன் ஃபார்ட்டி த்ரீ இதுக்கு ஆன்சர் விசும்பு அப்படின்னா வானம், துளைனா துலா துலாக்கோல். Four five two one two three one A. Okay, next கீர்த்தனை டேஸ் வகையில் ஒன்றாகும் பக்தி இலக்கியம். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் டவுட்டு தான், உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள். இடைக்காட்டு சித்தர் எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளை உள்ளில் துதித்து உணர்வனை போற்றிய இடைக்காட்டு சித்தர் தான். Okay, next one forty seven Tiruppallandu பாடியவர் வந்து யார் அப்படின்னா Periyazhwar. Okay, next Dharmasenar Appar Thirunavukkarasar. Okay, Thirunavukkarasar A the answer. Next one forty nine Tamil Moovayiram Thirumoolar. Okay, one fifty Karigai கற்று கவி பாடுவதில் யார்? கவிதை எழுவது அரிது. நெக்ஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ஒன் ஆகு பெயர் நாளும் கிளையும் நலிந்தோருக்கில்லை. D the answer. One fifty two பொலிப்பெதிகை, அதுதான் ஆன்சர். ஒன் ஃபிஃப்டி டூக்கு பொலிப்பெதிகை. ஒன் ஃபிஃப்டி த்ரீ அழகிய குளிர்ந்த தன்வினை எவ்வகை வாக்கியமென கண்டறிக. அது வந்து தன்வினை வாக்கியம். ஓடினேன் நான், நான் வந்தனால தன்வினை. ஓகே, எவ்வகை தொடர் பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். நெக்ஸ்ட் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து திணைக்குரிய அமைப்பு வந்து தேமாங்கனி புளிமாங்காய். ஆன்சர் மட்டும் தான் சொல்கிறேன், நீங்கள் ரீட் பண்ணிக்கிறீங்க. வெண்மை வண்ண பண்பு பெயர். ஓகே, நெக்ஸ்ட்டு வஞ்சி விருத்தம் என்பது சிந்தடி.
Okay, one fifty nine அகர வரிசை பி the answer. இது வந்து ஓடி D the answer. One sixty ஒன்க்கு வந்து சி ஆன்சர் வா வந்தான். ஓகே, ஒன் சிக்ஸ்டி டூக்கு வந்து மலை, மாறினா மலை. Okay, next one sixty three answer three two four one. அலைனா பொற்று, கலைனா நீக்கு, தலைனா விலங்கு, இலைனா இழைத்தல். ஓகே, ஒன் சிக்ஸ்டி ஃபோர் வந்து டெலிகேட்னா பேராளர், ஆப்ஷன் பி. ஓகே, நெக்ஸ்ட்டு அறைந்தவர், வினையாளன் பெயர் வந்து அறைந்தவர், அறைனா அறைந்தவர். நெக்ஸ்ட்டு அகலாது போகாது. நெக்ஸ்ட்டு அம்சில ஓதி, அது ஆன்சர் அஞ்சிலோதி. ஓகே, நெக்ஸ்ட்டு ஊன் பொதி அவிழா. Okay, next one sixty nine answer two four one three A answer. Okay, one seventy Devaneya Pavanar. Okay, next Ananda Vikatan. Question நீங்களே ரீட் அவுட் பண்ணிக்கிறங்க, ஆன்சர் மட்டும் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் உயர்தனிச்ச மொழி Parithimar Kalaignar. Okay, next one seventy three நா நா பிச்சமூர்த்தி. இது ஆன்சர், அது தெரிஞ்சது தான். ஓகே, பிசிராந்தையார் யார்? Pavendhar Bharathidasan. Okay, next one seventy six Arignar Anna புத்தகசாலைக்கு. Okay, next மாந்தன் தோற்றம் மரபு என்னது? தேவநேய பாவாணர். ஓகே, சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது திருவி Kalyana Sundaranar. Okay, one seventy nine சங்கம். இது வந்து மூணுமே கரெக்டு தான். ஓகே, நெக்ஸ்ட்டு மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைக்கப்படும்? மூன்று. தமிழ் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்த? முதல் தலைமுறை. கரகாட்டத்தின் துணையாட்டமாக இருப்பது மயிலாட்டம். ஓகே, நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றுள் மனோட கண்ட வாசகம் ஆன்சர் சி. ஓகே, விளக்குகள் பல தந்த ஒளி William Watson William Lillian. Okay, புயலிலே ஒரு தோணி புலம்பெயர்ந்த தமிழர்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு பெர்னாட்சா கல்கி புறப்பொருள் திணையில் முதுமொழி காஞ்சி. வெண்குடை பண்புத்தொகை. ஓகே, திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். அடுத்து நெக்ஸ்ட்டு சிருங்கி பெரும் நகரில் வாழும் தலைவன் யார்? குகன். ஓகே, அனகன் எனும் சொல்லின் பொருள் ராமன். ஓகே, நெக்ஸ்ட்டு யாழின் வகைகள் ஃபோர். குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம். ஆப்ஷன் ஏ தான். Okay, next one ninety four பொருந்த வந்து தற்குறிப்பேற்ற அணி. ஓகே, நெக்ஸ்ட்டு உமறு புலவர் எழுதிய நூல் மொழி மாலை. ஓகே, நெக்ஸ்ட்டு பெருமாள் திருமொழி பாடியவர் குலசேகர ஆழ்வார். ஓகே, நெக்ஸ்ட்டு இருட்டுற மொழிதல் சிலேடை அணி. ஓகே, மனோன்மணியத்து வரும் கிளைக்கதை இது சிவகாமியின் சரிதம். ரகசிய வழி என்ற நூலை வந்து ஏ இது ஆன்சர். உலகம் நிலையற்று என்று பாடிய சித்தர் யார்? தவறான ஆன்சராக இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.